அனுமதியற்ற மனைப்பிரிவு, அன்ஆத்தரைஸ்ட் லேஅவுட்டு. இந்த அனுமதியற்ற மனைப்பிரிவில் வந்து மனைப்பிரிவில் அமையும் சாலைகள், இந்த சாலைகளை வந்து விஸ்தரிப்பு செய்கிறது, அதை குறைக்கிறது, இதெல்லாம் செய்ய முடியுமா? நாங்கள் வந்து கமர்ஷியல் லேஅவுட்டாக 2016 அக்டோபருக்கு முன்னாடி விற்கப்பட்ட எங்களுடைய வரைபடத்தில் உதாரணமாக ஒரு சாலை, அது வந்து ஒரு பகுதியில் வந்து மனை வந்து ஒரு பிளாட்டாவது விற்றுட்டோம். 2016 அக்டோபருக்கு முன்னாடி ஒரு பிளாட் விற்றுட்டோம். ஆப்போசிட்லையும் ஒரு பிளாட்டு ரெண்டு பிளாட்டு விற்றுட்டோம். அப்போ அந்த சாலையை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விஸ்தரிப்பு செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த சாலையில் ஒரு பிளாட்டாவது விற்றுருந்தீங்கன்னா ஒரு பக்கம், அதர் சைடு இன்னொரு பிளாட் விற்றுட்டீங்கன்னா அந்த சாலையை வந்து அகலப்படுத்த முடியாது. அதுதான் விதி தெளிவாக சொல்லுது. ரைட்டு. இன்னொரு சாலையில் மனைப்பிரிவில் அமையல அதே இதில் வேற ஒரு சாலை வந்து ரெண்டு பக்கமுமே வந்து மனைகள் விற்கலை, ஆனால் நீங்கள் வெறும் 6 மீட்டர் தான் போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து கிட்டத்தட்ட 120 மீட்டருக்கு மேலே சாலையோட நீளம் போகுது அப்படின்னா அதை தாராளமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் விதிகளின்படி சாலைகளை வந்து அதை விஸ்தரிப்பு செய்யலாம், அதாவது அகலப்படுத்தலாம். எப்படி அகலப்படுத்தலாம்னா இப்போ 6 மீட்டருக்கு அதை 7.2 மாற்றலாம், இல்லை 9 மீட்டராக மாற்றலாம். அது வந்து மாவட்ட அளவில் வந்து அந்த நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் உதவி இயக்குனர், இல்லை வந்து இணை இயக்குனர், இல்லை வந்து துணை இயக்குனர் அவங்களுடைய முடிவை பொறுத்தது. விதிகளின்படி அதை வந்து அவங்க மேற்கொண்டு அதை வந்து அகலப்படுத்துவாங்க. நாங்கள் 2016 அக்டோபருக்கு முன்னாடி நாங்கள் விற்கப்பட்ட அதே வரைபடம் எங்களுக்கு வந்து அச்சு மாறாமல் அப்படியே எங்களுக்கு வேணும், அதையே வந்து எங்களுக்கு ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னா அது நடைமுறைக்கு அது வந்து ஒத்து வராத ஒரு செயல். விதிகள் அப்படி சொல்லலை. உங்கள் சாலையில் இருபுறமும் ஒரு மனையாவது விற்றுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த சாலையை அகலப்படுத்த இயலாது, அது வந்து நடைமுறை. அதே இது இருபுறமும் விற்கலை அப்படின்னா அந்த சாலையை வந்து அகலப்படுத்தி விஸ்தரிப்பு பண்ணி நீங்கள் வரைபடம் முறையாக தயாரித்தா தான் உங்களுக்கு வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் பெற முடியும்.